பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேணுதலின் உச்சநிலை. ஒரு தடவை ஹஸ்ரத் சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் சமூகத்திற்கு பஹ்ரைன் நாட்டிலிருந்து கொஞ்சம் கஸ்தூரி வந்திருந்தது. அதனை நிறுத்து முஸ்லிம்களுக்கு பங்கிட்டு கொடுப்பதற்கு ஒருவர் தேவை என்று கூறினார்கள். அப்பொழுது அன்னாரின் மனைவியார் ஆத்திகா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நான் நிறுத்து கொடுக்கிறேன் என்று கூறினார்கள். ஹஸ்ரத் சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு மீண்டும் அவ்வாறே கேட்டார்கள். அப்பொழுதும் அவர்களின் மனைவியார் நான் நிறுத்து கொடுக்கிறேன் என்று கூறினார்கள். மறுபடியும் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு மூன்றாம் முறையும் அவ்வாறே வினவினார்கள். அப்பொழுதும் அன்னாரின் மனைவி அவ்வாறு கூறியபோது தம் மனைவியை நோக்கி, நீ கஸ்தூரியை உன் கையால் எடுத்து தராசில் வைப்பாய், பிறகு அந்த கையை உன் உடலில் துணியில் தடவிக்கொள்வாய். அந்த அளவு என் பங்கில் அதிகப்படுத்துவதையும் நான் விரும்பவில்லை என்று கூறினார்கள். கஸ்தூரியை யார் தொட்டாலும் அது கையில் ஒட்டிக்கொண்டு மணக்கத்தான் செய்யும். எனவே அது மார்க்க முறைப்படி அனுமதிக்கப்பட்டதாகும். அவ்வாறிருந்தும் ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் மனைவி அதனை தொடுவதை விரும்பவில்லை. இது அவர்களின் உச்சநிலையான பேணுதலாகும். பிறருடைய பழிச்சொல்லை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்காகவும் இவ்வாறு பேணுதலுடன் நடந்து கொண்டார்கள். இதுதான் சஹாபாக்கள், தாபியின்கள், நம்முடைய முன்னோர்கள் ஆகியோருடைய பேணுதலான வாழ்க்கையாகும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் அப்படிப்பட்ட பேணுதலான வாழ்க்கையை தந்தருள்வானாக.